அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்க அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம் சொன்னா, முஸ்லிம்களின் வக்ஃபு வாரிய சொத்துக்களை ஆட்டையை போட ஒன்றிய பாஜக சங்கி அரசு சூழ்ச்சி செய்கிறது. சங்கிகளுக்கு எதிராக எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹ்வின் 4 வித தண்டனைகள் என்னென்ன என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல அவங்க என்ன சதி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். அதாவது மனிதநேய மக்கள் கட்சி அதனுடைய தலைவர் ஜவாஹிருல்லா MH Jawaharlal MLA அவர்கள் வந்து அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, நாடாளுமன்றத்தில் மதச்சார்பற்ற கட்சிகள் எதிர்க்க வேண்டும். வக்ஃப் வாரிய சட்டத்தில் 40 வகையான திருத்தங்களை மோடி அரசு மேற்கொள்ளவிருப்பதாக செய்திகள் இப்பொழுது ஊடகங்களில் கசியவிடப்பட்டுள்ளன. இந்த திருத்தங்கள் எந்த வகையானவை என்பது குறித்த விவரங்கள் வெளிவரவில்லை. இருப்பினும் வக்ஃப் வாரியங்களின் செயல்பாடுகளை முடக்கி வக்ஃப் சொத்துக்களை தன்வயப்படுத்தும் தீய நோக்கத்துடன் இச்சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. அது கொண்டு வர போறாங்க அப்படின்னு தெரிகிறது அப்படின்னு MH Jawaharlal MLA மனிதநேய கட்சியினுடைய தலைவர் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தாப்புல எஸ்டிபிஐ கட்சியினுடைய தேசிய தலைவர் MK பைசி அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர ஒன்றிய அரசு முயற்சி, எஸ்டிபிஐ கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அது மாதிரி அப்துல் ரஹ்மான், ஜனாப் அப்துல் ரஹ்மான் அவர்கள், அதாவது தமிழக வக்ஃபு வாரிய தலைவர், அவங்க சொல்லியிருக்காங்க, பாஜக சதி, வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் தோற்கடியுங்கள் அப்படின்னு எதிர்கட்சிகளுக்கு இந்தியா கூட்டணிக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்ட அனைத்து கட்சிகளும், அதாவது பிஜேபியில் அலையன்ஸ் வச்சிருக்க நிதிஷ்குமார் அவர்கள், அது மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்கள், இவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அனைத்து கட்சிகளும் இதை எதிர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஒருவேளை இவங்க வந்து இதையெல்லாம் மீறி அவங்க சதி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த சதி, அந்த சூழ்ச்சிக்கு என்ன தண்டனைன்னு இவர்களை படைத்த அந்த சங்க பரிவாரங்கள் கூட்டங்களை படைத்த முஸ்லீம்களுக்கு எதிராக வக்ஃப் வாரி சொத்தை ஆட்டை போடுறதுக்காக சூழ்ச்சி செய்கிற அந்த சங்கிகளுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த இவர்களெல்லாம் படைத்த, அது வானம், பூமி, சூரியன், சந்திரன், அண்ட சராசர நட்சத்திரங்கள், பூமியில சகல ஜீவராசிகளையும் படைத்த ஏக இறைவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய மனித சமுதாயம் அனைத்திற்கும் ஒரு நல்லுரையாக அருளிய இறுதி வேதம் திருக்குர்ஆன்ல இவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் இந்த சங்கிகளுக்கு, அதாவது முஸ்லீம்களுக்கு எதிராக வக்ஃப் வாரிய சொத்தை ஆட்டையை போட நினைக்கிறாங்களே, சூழ்ச்சி செய்கிறாங்களே, இவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்றத பற்றி இறைவன் சொல்லி காமிக்கிறான். திருக்குர்ஆன்ல 16வது அத்தியாயத்தில் 45, 46, 47 வசனங்களில் இறைவன் சொல்லி காமிக்கிறான். தீமைகளை செய்திட சூழ்ச்சி செய்கிறவர்கள் அல்லாஹ் அவர்களை பூமியில் புதையும்படி செய்வான் என்பதையோ அல்லது அவர்கள் அறியா புறத்திலிருந்து வேதனை அவர்களுக்கு வரும் என்பதையும் குறித்து அச்சமற்றிருக்கிறார்களா? எப்படி பூமியில் புதையும்படி செய்வான் அல்லது அவர்கள் அறியா புறத்திலிருந்து வேதனை அவர்களுக்கு வரும் என்பதை குறித்தும் அச்சமற்று இருக்கிறார்களா? திருக்குர்ஆன்ல அடுத்த வசனம் 16:46, அல்லது அவர்களுடைய போக்குவரத்தின் போது அவர்களை பிடித்திடுவான் என்பதை குறித்தும் அச்சமற்று இருக்கிறார்களா? என் நிலையிலும் அவனை அவர்கள் இயலாமல் ஆக்குவர்களாக இல்லை. அல்லாவை இவங்க வந்து இயலாமல் ஆக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லி காமிக்கிறான். போக்குவரத்தின் மீது அவர்களை பிடித்திடுவான் என்பதை குறித்தும் அச்சமற்று. காரில், ஃப்ளைட்டில் அதெல்லாம் போகிறாங்கல்ல, அதில் ஆக்சிடென்ட் ஆகி அதனால மௌத்தாகிறாங்களா அல்லது என்ன அர்த்தத்தில் சொல்கிறான்றத அந்த சம்பவம் நடந்த பிறகு தான் சொல்ல முடியும். போக்குவரத்தின் போது அவர்களை பிடித்திடுவான் என்பதை குறித்தும் அச்சமற்று இருக்கிறார்கள். இப்போ 2014 பாஜக ஆட்சிக்கு வரும்போது விவசாய அமைச்சர் ஒருத்தர் நியமிக்கப்பட்டார். அவர் பதவி ஏற்றுட்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிறதுக்காக டெல்லியில் அதிகாலையில் ஒரு 5 மணிக்கு ஏர்போர்ட்டு காரில் போகிறார். ஆக்சிடென்ட் ஆகி அந்த ஸ்பாட்லேயே மவுத் ஆகிட்டார், இறந்து போயிட்டார். ஆக அதுதான் அதை மாதிரியான விஷயத்தை சொல்லானா இறைவன் தெரியல. போக்குவரத்தின் போது அவர்களை பிடித்திடுவான் என்பதை குறித்தும் அச்சமற்று இருக்கிறார்களா? என் நிலையிலும் அவனை அல்லாஹுவை, அந்த ஏகனாகி அல்லாஹுவை அவர்கள் இயலாமல் ஆக்குவராக இல்லை. திருக்குர்ஆனில் அடுத்த வசனம் 16:47 இறைவன் சொல்லி காமிக்கிறான், அல்லது படிப்படியாக நஷ்டமடைய செய்து அவர்களை பிடித்திடுவான் என்பதை குறித்தும் அச்சமற்றிருக்கிறார்களா? படிப்படியாக இப்போ குறைச்சிட்டான்ல. அதாவது போன 2019 எலெக்ஷனில் அவங்க 300 சீட்டுக்கு, 300 எம்பி சீட்டுக்கு அதிகமாக வந்தாங்க. இப்போ வெறும் 240 தான். நிதிஷ்குமார் அவருடைய தயவுலையும் சந்திரபாபு நாயுடு அவருடைய தயவுல தான் இப்போ ஆட்சி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி மைனாரிட்டி கவர்மெண்ட் இருக்கும்போதே முஸ்லீமோட கருவறுக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் 300 இதுக்கு மேலே இருந்திருந்தா எப்படி பண்ணியிருப்பாங்க? அதனால கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நஷ்டமடைய செய்கிறான் எல்லாம். அதுதான் இறைவன் சொல்லி காமிக்கிறான். அல்லது படிப்படியாக நஷ்டமடைய செய்து அவர்களை பிடித்திடுவான் என்பதை குறித்தும் அச்சமற்றிருக்கிறார்களா? எனினும் நிச்சயமாக உங்களுடைய இறைவன் இரக்கமுடையவன், மிக கிருபையுடையவன். டைம் கொடுத்து பார்க்குறான், திருந்திடுவாங்க இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்கிகள் வந்து திருந்திடுவாங்க அப்படின்றதுக்காக டைம் கொடுக்குறான். அதுதான் சொல்லி காமிக்கிறான், நிச்சயமாக உங்களுடைய இறைவன் இரக்கமுடையவன், மிக கிருபையுடையவன். இவங்க நினச்சிக்கிறாங்க நம்ம முஸ்லீம்களை என்ன செஞ்சாலும் நமக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இறைவன் சொல்லி காமிக்கிறான், நான் இரக்கமுடனாக இருக்கேன், கிருபையுடனாக இருக்கிறேன், அதனால அவன் திருந்துறதுக்கு டைம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு. அதுதான் பொருளே தவிர நாம் செய்கிறதெல்லாம் சரி, அப்படி இவங்க சொல்கிற மாதிரி எல்லாரும் ஒரு கடவுள் கிடையாது, அவன் நம்மளை தண்டிக்க மாட்டான் அப்படின்னு மனப்பால் குடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா படிப்படியாக நஷ்டமடைய செய்வானோ அல்லது மண்ணில் புதையும்படியாக செய்வானோ அல்லது போக்குவரத்தின் மீது உங்களை வந்து பிடிப்பானோ தெரியாது. அல்லது அரியாப்புறத்திலிருந்து உங்களுக்கு அதாபு வேதனை வரும் என்பது குறித்து அச்சமற்று இருக்கிறீர்களா, ஜாக்கிரதான்னு சொல்லி காமிக்கிறான். இறைவனுடைய எச்சரிக்கைக்கு பயந்து இந்த முஸ்லீம்களுக்கு எதிராக வக்ஃபு வாரி சொத்து ஆட்டப்படுன்ற ஒரு எண்ணம் இருந்தால் அதை கைவிட்டு விட வேண்டும் இந்த பிஜேபி அரசு. அப்படி இல்லை என்றால் இறைவனுடைய வேதனை உங்களுக்கு வரும் என்பது இறைவனுடைய வாக்கு. அதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே <clears throat> அன்புக்குரிய சங்கி சகோதர சகோதரிகளே, நீங்கள் வந்து மனம் திருந்தி ஏக இறைவன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவத்கீதை நீங்கள் படித்தாலும் சரி, பைபிள் படித்தாலும் சரி, குரான் படித்தாலும் சரி, ஒரே இறைவனை பற்றி தான் அங்கே போட்டிருக்கு. ஆக அந்த ஒரே இறைவன் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு, இறைவனாக ஏற்றுக்கொண்டு, இறுதி இறை தூதர், இறுதி மா மகரிஷி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி நபியாக ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒரு முஸ்லீமாக இறைவன் கட்டுப்பட்டவனாக வாழ்ந்து கட்டுப்பட்ட நிலையில் மரணித்தால் உங்களுக்கு மறுமையில் உங்களை படைத்த இறைவனாகிய அல்லாஹ் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றி உங்களை சொர்க்கத்தில் புகுத்துவான். ஆகவே உலக மக்கள் அனைவரும் அஷது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை, முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்றும் அவனுடைய தூதர் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன் என்ற சத்திய கலிமாவை ஏற்று, இஸ்லாத்தை ஏற்று முஸ்லீமாக இறைவன் கட்டுப்பட்டவனாக வாழ்ந்து கட்டுப்பட்ட நிலையில் முஸ்லீமாக மரணித்து மறுமையில் அந்த ஏகரின் அல்லாஹ்வினால் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நபிமார்கள், சாலிகள், சித்திகள், சகிதுகளுடன் இந்த சங்கிகள், யூதர்கள், <clears throat> Benjamin Netanyahu, Modiji, <clears throat> அது மாதிரி அமித்ஷாஜி, அது மாதிரி நிர்மலா சீதாராமன்ஜி எல்லாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மறுமையில் சொர்க்கம் போகுமாறு இறைவனால் செய்யப்பட வேண்டும் என்ற துவா பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.